ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக நல்லா சூப்பரான டேஸ்டியான பாம்பே அல்வா எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப குறைவான நெய்யில் குறைவான நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பே அல்வா இருக்கும். ரொம்ப சிம்பிளாக குறைவான பொருட்களையும் செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த பாம்பே அல்வா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது கடைகளில் வந்து பைண்டிங்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சோள மாவு, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்க கப் வந்து கால் லிட்டர் அளவுடைய கப்பில் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கப் மெஷர்மெண்ட் கிடைக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களும் மெஷர் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ கார்ன்ஃப்ளவரை நல்லா வந்து கரைச்சி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். பாகு வைக்கிற பதம் கூட தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததும் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் இந்த அல்வா செய்யணுன்ற அவசியம் இல்லைங்க. நார்மலாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம விஸ்க்கு வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போதே ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துடும். நான் ஒரு விஸ்க்கு பயன்படுத்திக்கிறேன். விஸ்கில் செய்யும்போது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு அப்படியே வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்படி நான் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த ஒயிட் கலரில் இருந்தது நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற ஆரம்பிக்கும். நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு ரெடி ஆயிரும். இந்த சர்க்கரை பாகும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்ந்து இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ இதில் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். சாதாரணமாக கடைகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் தான் இருக்கும். Orange red food colour just ஒரு ரெண்டு பிஞ்ச் கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி விட்டு நான் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். டோட்டலாக ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் நெய் சேர்த்தாலே போதுங்க. ரொம்ப சிம்பிளாக நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு இந்த பாம்பே அல்வா ரெடி ஆயிரும். ஒரு கால் கப் அளவுக்கு நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது இது பார்த்திங்கன்னா நல்லா திக்கான மாதிரி இருக்குங்க. இப்போவே நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் கிடைக்காது. இது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷமாவது நம்ம வந்து குக் பண்ணணும். அப்போ தான் நல்ல ஒரு திக்கான மிக்சர் ஆகும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த பாம்பே அல்வாவுடைய டெக்ஸ்சர் கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும்.
இப்போ நெய்யெல்லாம் நல்லா இழுத்துருச்சு. இந்தளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி இந்த அல்வாவில் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காயை பொடிச்சு நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது குக் ஆகிறதுக்குள்ளார எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றி செட் பண்ண போகிறோமோ அல்வாவை அந்த பாத்திரத்தில் நெய் தடவி விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக பாதாம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அந்த பாதாம் பருப்பை இந்த மாதிரி அந்த பிளேட்டில் வந்து தூவி விட்டுருங்க. நான் ஒரு கிளாஸ் பவுலில் செட் பண்ண போகிறேங்க. நீங்கள் மைசூர் பாக்கில் செய்கிறதா இருந்தால் எந்த பிளேட்டில் ஊற்றுவீங்களோ அதே பிளேட்டில் நம்ம வந்து இந்த அல்வாவும் செஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது ஓரளவுக்கு. இன்னுமே உங்களுக்கு வாணலியில் ஒட்டாமல் அப்படி திரண்டு வரணும். அந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் அதே டெக்ஸ்சரில் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பிரிஞ்சு வருது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கரண்டி வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வாணலியில் ஒட்டாமல் இப்படி நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா இப்படி ஒட்டாமையும் வந்துடும். இந்த அளவுக்கு ரெடியானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுலில் வந்து மாற்றிக்கலாம். மேலே எல்லாத்தையும் நல்லா சரியாக வந்து சமன்படுத்திடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சூடு ஆறட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் சூடு ஆறத்துக்கு விட்டுக்கோங்க. இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போது சூடு ஆறுனதும் நம்ம ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குறைவான பொருட்களில் சட்டுன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கிலோ அல்வா கிட்ட கிடச்சிருக்குங்க. இதில் நம்ம இதை கட் பண்ணிடலாம். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். எப்பயுமே இந்த பாம்பே அல்வா செய்யும்போது அந்த பதம் இறக்குற பதம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்துடுங்க. நல்லா திக்காக இருக்கணும். ஒரு இருபது நிமிஷமாவது குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒட்டாமல் வரும்போது ப்ளவுலில் மாற்றிக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.